சற்குரு வணக்கம். இன்று உங்களிடம் நான் மீண்டும் ஒரு சம்பவத்தை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இதை வந்து என்னன்னா, கணக்கன்பட்டி சற்குரு எந்த அளவுக்கு பொறுமையானவர், அப்புறம் அன்பானவர், இதை வந்து தெளிவாக உங்களுக்கு நான் இந்த பகுதியில் சொல்ல இருக்கேன். அது என்னன்னா, ஒரு முறை நான் வந்து பழனி பக்கம், பழனிக்கு போகல, அதாவது இங்கேருந்து கணக்கன்பட்டியிலேருந்து பழனிக்கு போகிற வழியில் ஒரு ஊர் முன்னுக்கு, அந்த ஊர் பேர் எனக்கு அவ்வளோ ஞாபகம் இல்லை. ஆனால் அந்த ஊருக்கு முன்ன, அந்த ஊருக்கு எதிர்க்க இங்கேருந்து பழனிக்கு போக்குள்ள இடது பக்கம் ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது. அந்த பெட்ரோல் பங்க்கிட்ட வந்து சாமி பெட்ரோல் வண்டிக்கு பெட்ரோல் போட இருந்தாங்க. அப்போ நாங்கள் வந்து அப்போ தான் போகிறோம். கணக்கன்பட்டிக்கு போன பிறகு அங்கே சொன்னாங்க, சாமி வந்து பழனி பக்கம் போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்ம பழனி பக்கம்னா எங்கேன்னு கேட்டதுக்கு, பழனி டவுன் பக்கம் எங்கேயோ ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது, அங்கே போனாங்கன்ட்டு. அப்போ நாங்களும் விறுவிறுன்னு வண்டி எங்கள் டிரைவர்கிட்ட சொல்லி வண்டி எடுத்துகிட்டு வேகமாக போனோம். போகல இந்த ஊர் பழனிக்கு முன்னே இருக்கிற ஊர் முன்னுக்கு நாங்கள் சாமியை பார்த்துட்டோம். சாமி வண்டிங்களாம் பார்த்துட்டோம். உடனே நாங்களும் அந்த பெட்ரோல் பங்க் கிட்ட போனோம். அங்கே போன பிறகு சாமியோட வண்டி ஓட்டுநர் அவங்க வந்து எங்ககிட்ட பேசினாங்க. நான் வந்து அதுக்கு முன்னே எங்கள் வண்டியை வந்து பெட்ரோல் பங்க்கில் நாங்கள் பெட்ரோல் போடலை, அதனால் நாங்கள் ஒரு ஓரமாக வண்டியை நிறுத்திட்டு இறங்கி அந்த ஓரம் நின்று சாமியை பார்த்தோம். சாமி வண்டி பெட்ரோல்கிட்ட பெட்ரோல் போடுறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அப்போ பெட்ரோல் போடுறதுக்கு அந்த வண்டி ஓட்டுநர் வந்து என்னிடத்துல கேட்டாங்க, பெட்ரோல் போட நீங்கள் ரூபா கொடுக்குறீங்களான்ட்டு. நான் சொன்னேன், சரி கொடுக்குறேன் சாமி வண்டிக்கு இது வண்டிக்குன்னு அப்படி நான் சரின்னு சொல்லிட்டேன். இப்போ பெட்ரோல் போட்ட பிறகு அங்கே திடீர்னு எங்கேருந்து தான் வந்தாங்கன்னு தெரில, ஒரு 2-3 பேர் வந்து சாமி வண்டியை எடுக்க விடலை. அவங்க சாமி வண்டிக்கிட்ட வந்து நின்றுட்டு அதில் ஒருத்தர் கேட்குறாரு சாமியை, சாமி நீ பெரிய சாமியாக இருந்தால் இப்போ 10 ரூபா கொடு பார்ப்போம் அப்படின்னாரு. சாமி வந்து ஒரு வார்த்தை எதுவும் பேசலை, மௌனமாக இருந்தாங்க.
வலது பக்கமும் இடது பக்கம் கொஞ்சம் பார்த்தாங்க. பார்த்துட்டு மௌனமாக தான் இருந்தாங்க. மீண்டும் மீண்டும் இவர் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தார். அப்போ சாமி வந்து ஒரு கட்டத்தில் நான் கூட நினச்சேன் சாமி அவரை திட்டுவாருன்னு நினச்சேன். ஏன்னா நம்மளாம் போனால் சாமி கிட்ட வந்து ஏதாவது திட்டுறாருல, டேய் போடான்னுவார், போய் உட்கார்றான்னுவார், போடா போடான்னுவார். ஆனால் அந்த மனுஷங்கிட்ட சாமி எதுவுமே பேசலை, மௌனமாக இருந்தாங்க. திடீர்னு என்னை பார்த்துட்டு அந்த மனுஷங்கிட்ட என்ன தெரியுங்களா சொன்னாங்க, அவரு கொடுப்பாரு, அவர்கிட்ட போய் கேளுனாங்க. அங்கே சாமிக்கிட்ட கேட்டவர் நாங்கள் நின்றதை கவனிக்கல. அவர் அந்த சாமிக்கிட்ட 10 ரூபா குடு சாமி அப்படின்னு கேட்டவர் திரும்பி என்னை அப்படி பார்த்தாரு பாருங்க, வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. சாமியும் அந்த ஓட்டுநரும் அந்த வண்டி சாமி வண்டிலாம் கிளம்பிருச்சு. அப்புறம் நான் நினச்சேன் அவங்க வந்து எங்ககிட்ட கேட்பாங்கன்ட்டு. ஆனால் எங்களை எந்த ஒரு தொந்தரவும் பண்ணலை, எதுவுமே இல்லை. அவங்க வந்து சாமியை சோதிக்கிறாங்க. சாமி எந்த அளவுக்கு பெரிய ஞானி. அவர் சொல்கிறாரு, நீ பெரிய சாமியாக இருந்தால் இப்போ 10 ரூபாய் எடு பார்ப்போன்னாரு. ஆனால் சாமி எதுவுமே பேசலை, ஒரே வார்த்தை தான் சொன்னாங்க. இப்படி திரும்பி பார்த்துட்டு அவர் கொடுப்பாரு, அவர்கிட்ட போய் கேளுன்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இதே மாதிரி இன்னொரு சம்பவமும் நடந்தது. அது என்னன்னா, சாமி வீட்டுக்கிட்ட கணக்கன்பட்டியில் எல்லாரும் அந்த நேரத்தில் வந்து அப்போ எல்லாம் வேலை செய்வாங்க. அந்த கல்லுங்கெல்லாம் எடுத்துக்கிட்டு இப்படி நானும் அந்த நாளில் நானும் எடுத்து கொடுத்துக்கிட்டுலாம் இருந்தேன். அப்போ ஒரு பொழுது ஒரு இருட்டுற நேரம், ஏறக்குறைய 6 மணி, 6:30, 6, 7 இருக்கிற இந்த நேரம் இருக்கும். 6 மணிக்கு மேலே இருட்டிடும்ல அங்கே. அப்போ யாரோ சாமிக்கிட்ட வேலை செய்கிறவங்க சாமி வந்து என்ன செஞ்சுருக்காங்க, அந்த பக்கம் சாமி வீட்டு வரிசையில் அங்கிட்ட ஏதோ கல்லுங்க இருந்திருக்கு. அப்போ அந்த கல்லை எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க. ஒருத்தவங்க வீட்டுக்கிட்ட அந்த அருகில் உள்ள கல்லை எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க. வந்தோடனே இங்கே வச்சுட்டாங்க. இப்போ அந்த வீட்டுக்காருக்கு ஏதோ ஒரு மனசு இடைஞ்சல் ஆயிடுச்சு போல். அந்த கல் எடுத்தது அவங்களுக்கு ஏதோ சிரமமாக என்னன்னு தெரியல. அப்போது ஒரு 3-4 பேர், 3-4 பேர் கூட சொல்ல முடியாதுங்க, அவங்க ஒரு 5, 6 கொஞ்சம் கூட்டமாக தான் வந்தாங்க. வந்து சாமிக்கிட்ட சத்தம் போட்டு பேசினாங்க. அப்போ சாமிக்கிட்ட அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. நான் சாமி கீமின்னு பார்க்க மாட்டேன், சாமி கீமின்னு பார்க்க மாட்டேன், எச்சரிக்கையாக இருந்துக்குங்க அப்படின்னு இன்னும் கொஞ்சம் தவறான கொஞ்சம் ஆங்காரமான வார்த்தைங்களை உபயோகிச்சாங்க, பயன்படுத்தினாங்க. அப்படி இருந்தும் சாமி அந்த நேரத்தில் சாமியோட ரூபத்தை நான் பார்த்தேன். அப்படியே படுத்துக்கிட்டு சொல்லப்போனால் ஒரு அசைவு இல்லாமல் ஒரு சிலை மாதிரி அப்படியே மௌனமாக இருந்தாங்க. அந்த மௌனத்தில் சாமி பார்க்குறாங்க, எங்கெல்லாம் பார்க்குறாங்க, அங்கே நாங்கள் வேலை செஞ்சவங்கெல்லாம் பார்க்குறாங்க. அப்படியே கண்ணு உருட்டி உருட்டி பார்த்துட்டு அப்படியே ஒரு கட்டத்தில் அப்படியே மௌனமாக சிலை மாதிரி இருந்தாங்க. அவ்வளோ ஒரு பொறுமையாக இருந்தாங்க. ஒரு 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 மறு வார்த்தை கூட போடான்னு சொல்லலை, எதுவுமே சொல்லலை. அவங்க திட்டுறவங்களும் திட்டிட்டு சாமிக்கிட்டேருந்து எந்த ஒரு அசைவும் இல்லாமல் இருந்து அவங்களுக்கே என்ன தோணுச்சுன்னு தெரியல, வந்தவங்க எல்லாம் அப்படியே மௌனமாக போயிட்டாங்க. இப்போ இந்த இடத்துல தான் நம்ம வந்து நல்லா கவனிக்கணும். சத்குரு கணக்கன்பட்டி சத்குருவோட பக்தர்கள் அனைவரும் நல்லா கவனிக்கணும். சாமி எவ்வளோ பொறுமையாக இருந்திருக்காங்க. அந்த வார்த்தைங்க ஒரு சராசரி மனிதங்கிட்ட யாராவது பேசியிருந்தாங்களா கண்டிப்பாக ஒரு சவால், ஒரு எதிர்ப்பு வந்திருக்கும். இதை வந்து சாமி நடத்தலை. அங்கே உள்ளவங்க கிட்ட, வேலை செய்கிறவங்க கிட்ட அதட்டி சொன்னாங்க, டேய் அவங்கவுங்க வேலைங்களை மட்டும் பாருங்கடான்னாங்க. ஆனால் வந்து திட்டினவங்கள எதுவுமே சொல்ல கிடையாது. இப்போ இதுலேருந்து நம்ம என்ன இன்னும் நல்லா புரிஞ்சுக்கலான்னா, சாமி ரெண்டு சம்பவங்க. ஒன்று, ஒருத்தர் வந்து சாமி நீ பெரிய சாமியாக இருந்தால் 10 ரூபா கொடுன்னு சொன்னாங்களே, அந்த இடத்துலையும் நீங்கள் நல்லா கவனிக்கணும். இதே அந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து நம்மக்கிட்ட ஒரு சராசரி மனுஷங்கிட்ட நம்ம கிட்ட பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் பெரிய இவங்களா இருந்தால் இந்த மரத்தில் ஏறி அந்த மாம்பழத்தை எடுங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம இன்னும் என்னை பார்த்து இப்படி கேட்டுட்ட அப்படின்ட்டு அந்த மரத்தில் ஏறுவோம். ஆனால் சாமி அதை செய்யலை, மௌனமாக இருந்து வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. இந்த சம்பவத்தில் அவர் திட்டின சம்பவத்தில் வந்து எந்த ஒரு வார்த்தையும் அவர் திரும்ப பேசலை. அப்போ இதை வந்து நம்ம என்ன நினைக்கணும்னா, சாமி வந்து ரொம்ப பொறுமையாக இருக்கணும் அப்படின்ட்டு நம்மளுக்கு மறைமுகமாக கற்றுக் கொடுக்குறாங்க. அங்கேருந்து பார்த்தவங்களுக்கு நிச்சயமாக இந்த சம்பவம் ஞாபகம் இருந்தால் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த நேரத்தில் வந்து மிக குறைவான ஆள் தான் அங்கே இருந்தாங்க. அதே போல் சாமி அன்பானவரும் கூட. எப்படின்னு சொல்கிறேன்னா, அந்த வந்த திட்டுனவங்க, அந்த காசு கேட்டவங்க கிட்டலாம், அந்த குறிப்பாக சொல்கிறேனே, அந்த பழனி அந்த அருகில் அந்த ஒரு ஊருக்கிட்ட பெட்ரோல் பங்கில் காசு பணம் கேட்டவங்க கிட்ட கூட அவங்கக்கிட்ட போய் அவர்கிட்ட போய் கேளு, அவர் கொடுப்பாருன்னு ஒரு பணிவாக ஒரு அன்பாக தான் பதில் கொடுத்தாங்க. எதையும் நம்ம கற்றுக்கணும். கோபத்துலேயும் நம்ம வந்து பொறுமையாக இருக்கணும். யாருக்கிட்டேயும் நம்ம வந்து நான் தான் பெரியவன், என்னால் நினச்சா அவனை என்ன வேணுமா செய்ய முடியும் அப்படிலாம் நம்ம நினச்சோமா ஆன்மீகத்தில், அதாவது சத்குரு கிட்ட நம்ம இருக்கிறது ரொம்ப சிரமம். இதுதான் இன்றையோட பகுதியில் நான் சாமிகிட்ட இருந்து அந்த சம்பவங்கள்லேருந்து நான் கற்றுக்கிட்ட ஒரு பாடம். எந்த நிலைமையிலையும் நம்ம பொறுமையாக இருக்கணும். பொறுமை உள்ளவங்க தான் நல்லா சிறப்பாக வருவாங்கன்ட்டு இதுலேயும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆகினால் கணக்கன்பட்டி சற்குரு பக்தர்கள் அனைவரும் இந்த பகுதியை நல்லா கவனித்து உங்களோட வாழ்க்கையிலையும் சாமியை நல்லா சிந்தனையில் வச்சு ஓட்டுக்குள்ளே பூந்து சைக்கிள் எடுத்து ஓட்டணும்னு சொன்னாருங்களா சாமி, அந்த பகுதியும் நல்லா கவனித்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக நடத்தணும் என்று சத்குரு பகவான்கிட்ட வேண்டி இந்த பகுதியிலிருந்து விடைபெறுகிறேன். எதுவும் தவறாக பேசியிருந்தாலும் சரி மன்னிக்கவும். நன்றி. சத்குரு வாழ்க. சத்குரு பக்தர்கள் அனைவரும் சிறப்பாக வாழ்க. நன்றி, நன்றி.